இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அம்மா சிக்கன் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் செய்ய போறாங்க. எப்படி செய்யறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. வந்து அம்மா வந்து ஃபர்ஸ்ட் வந்து சிக்கன் பிரியாணி செய்ய போறாங்க. அதுக்கு வடச்சட்டி அடுப்புல வச்சிருக்காங்க. இப்போ வந்து அம்மா சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு ஒரு வடச்சட்டி வச்சு அதில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிருக்காங்க. ஆயில் காஞ்சிட்ருக்கு. ஆயில் காஞ்சதையுமே ஆயில் காஞ்சிருச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மொக்கு இதெல்லாம் போட்டுக்கலாம்.
ஏலக்காய்,
ஏலக்காய் போட்டுக்கலாம்.
பிரியாணி இலை, வெங்காயம், தக்காளி
இது வந்து வெங்காயம் தக்காளி போட்டு வணக்கிட்டு இருக்காங்க. வெங்காயம் தக்காளியை நல்லா வணக்கி விட்டுக்குங்க. இன்னைக்கு வந்து டைம் கொஞ்சம் அதிகமாயிருச்சு, அதனால அம்மா வேக வேகமா சமைச்சிட்டு இருக்காங்க.
போட்டு
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா பச்சை வாசம் போற அளவு நல்லா வணக்கி விட்டுக்குங்க.
சிக்கன் போட்டு போடுறதா.
பச்சை வாசம் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 3/4 கிலோ சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ அந்த சிக்கனை போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்குங்க. சிக்கன் நல்லா வணக்கி விட்டுட்டாங்க. பிரியாணிக்கு எல்லாம் பிரியாணி பவுடர் தான் போடுவாங்க. எங்க அம்மா வந்து சத்தி சிக்கன் மசாலா போட்டிருக்காங்க. இது ஒரு டேஸ்டா இருக்குமாமா, அதனால இப்படி செஞ்சு பார்க்கலான்னு இன்னைக்கு செய்யறோம். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் செய்யறோம். இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்றோம். இது ஒரு டேஸ்டா இருக்கும்னு அம்மா போட்டிருக்காங்க. தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
தயிர் ஊற்றிட்டு நல்லா வணக்கி விடுங்க. தயிர் கொஞ்சம் ஊற்றி நல்லா வணக்கி விட்டுக்குங்க. இன்றைக்கி தான் இந்த சிக்கன் மசாலா போட்டு பிரியாணியே செய்கிறோம். எப்படி இருக்க போகுதுன்னு தெரில, செஞ்சு பார்த்து சாப்பிட்டா தான் தெரியும். மிளகா பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். சிக்கன் வேகறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சிக்கனை வேக வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு சிக்கனை நல்லா வணக்கி விடுங்க. சிக்கன் வெந்து வரட்டும். சிக்கனை அப்பப்போ வணக்கிட்டே இருங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். புதினா கொத்தமல்லி தழை போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். சிக்கன் நல்லா கொதிக்குது பாருங்க.
போட்டு ஊற்றிடலாமா? சொல்லுங்க.
சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போது 2 டம்ளர் அரிசி வந்து ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் இந்த வணங்கின சிக்கனை ஊற்றி பிரியாணி செஞ்சுக்கலாம். பிரியாணிக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். விசில் போட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். எங்கள் குக்கரில் 4 விசில் விடுவோம். உங்கள் குக்கரில் எத்தனை விசில் விடணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நாங்கள் எப்போவுமே தம்மு போட மாட்டோம். நாங்கள் எப்போவுமே குக்கரில் தான் பிரியாணி செய்வோம். சட்டியிலலாம் தம் போட்டு செஞ்சு பழக்கம் இல்லை. குக்கரில் செய்கிற பிரியாணியும் அடி பிடிக்காம தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். விசில் போட்டு குக்கரை மூடி வச்சாச்சு. ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பிரியாணி ரெடி ஆயிரும். பிரியாணி பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நல்லா உதிரி உதிரியாக தான் இருக்குது. நெய் ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா சாப்பாடு வந்து உதிரி உதிரியாக வந்திருக்கு. அடியும் பிடிக்கல. ஸ்பெஷல் இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா chicken biryani, onion raita, chicken gravy. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.
Thank you.